அனைவருக்கும் வணக்கம். நான் Thamizharasi Balamurugan. நாளைய தினம் இருபது ஐந்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து, இந்த ஆண்டு வைகாசி மாதத்தோட முதல் செவ்வாய். முருகனை நாம் அனைவரும் வழிபட வேண்டிய மிக மிக முக்கியமான ஒரு நாள். இந்த வைகாசி மாதம் அப்படின்னு சொன்னாலே நம்ம எல்லாருக்கும் ஞாபகம் வருவது வைகாசி விசாகம்தான். இந்த விசாக நட்சத்திரத்துல பிறந்ததுனால முருகனுக்கு விசாகன் அப்படிங்கிற ஒரு பெயரும் இருக்கின்றது. வி என்றால் மயில், சாகன் என்றால் பயணம். மயில் மீது பயணம் செய்யக்கூடிய முருகனையே விசாகன் அப்படிங்கிற ஒரு பெயர் குறிக்கின்றது. விசாக நட்சத்திரம் அப்படின்னா அந்த ஆறு நட்சத்திரங்கள் வந்து ஒரு கூட்டமாக வானத்துல தெரியுமா, அதை தான் வந்து நம்ம விசாக நட்சத்திரம் அப்படின்னு நம்ம அழைக்கிறோம். இந்த வைகாசி விசாகத்துல தான் முருகப்பெருமான் அவதரித்தார் அப்படின்னு சொல்றது உண்டு. சிவபெருமான் நெற்றி கண்ணிலிருந்து ஆறு தீப்பொறிகளாய் அவதரித்து ஆறு குழந்தைகளாய் சரவண பொய்கையில் வந்து அவர் உருவாகினார். அவர்களை வளர்க்க ஆறு கார்த்திகை பெண்களும் உருவாக்கப்பட்டார்கள். அதனால இந்த வைகாசி விசாகம் அப்படிங்கிறது நம்முடைய வேண்டுதலை எல்லாம் நிறைவேற்றிக் கொள்வதற்கு மிக மிக உகந்த நாள். ஏன் வந்து நம்ம ஏதாவது ஒரு நல்ல நாள் வந்துச்சுன்னா நம்முடைய சேனல்ல குறிப்பாக அன்று தி அன்றைய தினம் காலையில வெறும் வயிற்றுல இந்த ஒரு மந்திரத்தை நீங்க உச்சரிங்க அப்படின்னு நம்ம சொல்றோம் அப்படின்னு கேட்டீங்கன்னா, நம்முடைய வேண்டுதல் நிறைவேறுவதற்கு நிறைய பேரு தங்களுடைய உடம்பை வருத்தி நிறைய விரதங்கள் வந்து இருப்பாங்க. ஆறு நாள் விரதத்துல தொடங்கி நாற்பத்தெட்டு நாள் விரதம் வரை நிறைய பேர் இருப்பாங்க. அது சஷ்டி, பெரிய சஷ்டி வருது இல்லையா, அந்த சஷ்டி விரதமாக இருந்தாலும் சரி, தைப்பூச விரதமாக இருந்தாலும் சரி, அல்லது நிறைய பேர் விசாக நட்சத்திரத்துக்கு கூட வைகாசி விசாகத்துக்கு கூட க விரதம் இருப்பாங்க. நம் அதுல நிறைய பேரால அந்த விரதம்லாம் கடைபிடிக்க முடியாது. ஏன்னா இன்றைய காலகட்டத்துல வீட்டில் இருக்கிறவங்க தினம்தோறும் சில பேர் அசைவம் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லுவாங்க. சில பேருக்கு டெய்லி அசைவம் சமைச்சு கொடுத்துட்டு விரதம் இருப்பது அப்படிங்கிறது அவங்களுக்கே ஒரு மாதிரி ஒரு மன மன நெருடலை வந்து ஏற்படுத்தும். ஸோ நம்ம விரதம் இருக்க முடியாவிட்டா கூட பரவாயில்ல, அட்லீஸ்ட் இதை மாதிரி ஒரு நல்ல நாள்ல முருகனுக்கு உரிய மந்திரத்தை நம்ம வந்து கொஞ்சம் அர்ப்பணிப்போட வெறும் வயிற்றுல தண்ணி கூட குடிக்காம நம்ம சொல்வதன் மூலம் நம்மளுடைய வாழ்க்கையில ஒரு ஒழுக்க முறையை கொண்டு வருவது தான் இந்த மாதிரியான மந்திர உச்சரிப்புக்கான முக்கியமான காரணம். அதனால விருப்பம் இருப்பவர்கள், முருகனை வழிபாடு செய்பவர்கள், பெரிய அளவுல என்னால விரதம்லாம் இருக்க முடியாது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த மாதிரி சின்ன சின்ன விஷயங்களை அவங்களுடைய அன்றாட வாழ்க்கையில் தாராளமாக செய்யலாம். அப்படி அந்த மந்திரத்தை உச்சரித்து அந்த நாளை ஆரம்பிக்கும் பொழுது, நாளைக்கு விசாக நட்சத்திரம், அதாவது வைகாசி விசாகத்தோட முதல் செவ்வாய், அந்த நாள்ல நாம் செய்யக்கூடிய அனைத்து விசேஷங்களும் நமக்கு முழு பலனை தரும் அப்படிங்கிறது நம்பிக்கை.
இப்போ அந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பொழுது அதை கூடுதல் விஷயமாக நம்ம என்ன செய்யணும் அப்படிங்கிறதையும் நான் இப்போ பகிர்ந்துக்கிறேன். விருப்பம் இருப்பவர்கள் அதையும் சேர்த்து செய்யலாம். அப்படி இல்லைன்னா மந்திரம் மட்டும் எனக்கு போதுங்க, நான் அதை மட்டும் உச்சரிக்கிறேன் அப்படிங்கிறவங்க தாராளமாக மந்திரத்தை மட்டும் உச்சரிக்கலாம். இப்போ வாங்க அந்த மந்திரம் என்ன அப்படிங்கிறதையும் பார்த்துடலாம். நாளைய தினம் நம்ம அனைவரும் உச்சரிக்க வேண்டிய மிக மிக சக்தி வாய்ந்த முருகனுடைய மந்திரம்ங்க இது. அகத்தியரால் கொடுக்கப்பட்ட மிக மிக சக்தி வாய்ந்த மந்திரம். யார் ஒருத்தவங்க இந்த மந்திரத்தை ஒரு நல்ல நாளில் தொடங்கி இப்போ நாளைக்கு வைகாசி மாதத்தில் கூட இதை நீங்கள் ஆரம்பிக்கலாம். நாளைக்கு நீங்கள் ஆரம்பிக்கிறீங்க அப்படின்னா தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நீங்கள் முழு மனதோட ஒரு குறிப்பிட்ட பிரச்சனை உங்கள் வாழ்க்கையில் தீரணும் அப்படிங்கிறதுக்காக முருகனை வேண்டி நீங்கள் நாளையிலேருந்து இதை உச்சரிக்க ஆரம்பிக்கலாம். தினம்தோறுமே நீங்கள் குளிச்சு முடிச்சுட்டு காலையில் வெறும் வயிற்றோட நீங்கள் இந்த மந்திரத்தை உச்சரிக்கும் பட்சத்தில் நம்ம வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பிரச்சனைகள் அப்படிங்கிறது நீங்கும். ஏதாவது ஒரு குறிப்பிட்ட பிரச்சனையை நீங்கள் முன்வைத்து இந்த வழிபாட்டை நீங்கள் ஆரம்பிக்கலாம். இல்லை எனக்கு அதெல்லாம் சரி வராதுங்க, நான் நாளைக்கு மட்டும் உச்சரிக்கிறேன், அல்லது செவ்வாய்க்கிழமை செவ்வாய்க்கிழமை நான் உச்சரிக்கிறேன் அப்படின்னாலும் அது உங்களோட விருப்பம். ஆனால் நீங்கள் நாளைக்கு காலையில் குளிச்சுட்டு சுத்தபத்தமாக இருந்து பூஜை அறையில் ஒரு விளக்கேற்றி இந்த மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கலாம். இல்லை எனக்கு மாதவிடாய் காலம் இல்லை தீட்டு காலம் அப்படிங்கிறவங்க நீங்கள் பூஜை அறைக்கு போகாமல் வெளியில இருந்தே இந்த மந்திரத்தை ஆறு முறை நீங்கள் உச்சரிப்பது அப்படிங்கிறது ரொம்ப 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 நல்லது. இந்த மந்திரத்தோட சிறப்பம்சம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஏதோ ஒரு விஷயத்தை நோக்கி போயிட்டு இருக்கிறீங்க, அதில் இருக்கக்கூடிய தடைகளை எல்லாம் இது வந்து தானாகவே போயிடும். உங்களுக்கு வெற்றி அப்படிங்கிறத நிச்சயமாக பெற்றுத்தரக்கூடிய மிக சக்தி வாய்ந்த மந்திரம். ஓம் முருகா, குரு முருகா, அருள் முருகா, ஆனந்த முருகா, சிவசக்தி பாலகனே, சண்முகனே, ஷடாக்ஷரனே, என் வாக்கிலும் நினைவிலும் நின்று காக்க ஓம் ஹைம் ஹ்ரீம் வேல் காக்க ஸ்வாஹா. ஆண்களும் பெண்களும் எந்த வயதினராக இருந்தாலும் சரி, கூடுமான வரை நாளைக்கு நீங்க இந்த மந்திரத்தை தயவு செய்து எல்லாருமே உச்சரிங்க. ஒரு நல்ல நாள்ல நம்ம உச்சரிக்கும் பொழுது நமக்கு தெரியாமலே நமக்கு இருக்கக்கூடிய துன்பங்களை முருக கடவுள் வந்து ஒவ்வொன்றாக நம் வாழ்க்கையிலிருந்து விலக்கிடுவார். அது மட்டும் இல்லாம ரொம்ப நாளா ஒரு முருகரோட கோவிலுக்கு போகணும்னு நீங்க நினைச்சிட்டு இருக்கிறீங்க. அந்த கோவில் எது வேணாலும் இருக்கலாம். உங்க ஊருக்கு பக்கத்துல இருக்கக்கூடிய கோயிலோ அல்லது அறுபடை வீடுகள்ல ஏதாவது ஒன்றோ, அல்லது குறிப்பாக நிறைய பேர் திருச்செந்தூர் போகணும்னு அவங்களுடைய வந்து மனசுல நினைச்சிருப்பாங்க. அப்படி உங்களுக்கு ஏதேனும் ஆசைகள் இருக்கும் பட்சத்தில் இந்த மந்திரத்தை நீங்க உச்சரிக்க ஆரம்பித்ததும் நிச்சயமாக அந்த கோவிலுக்கு போகக்கூடிய ஒரு சூழல் தானாக உருவாகும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது.
ஏன்னா இந்த காலகட்டத்தில் ஒருத்தவங்க ஒரு தொழில்லையோ அல்லது அவங்க வாழ்க்கை நிலையிலேயோ முன்னேறுறாங்க அப்படின்னா அவங்கள சுற்றி நிறைய எதிரிகள், நிறைய சூழ்ச்சிகள், எப்படா இவங்களை கீழே தள்ளலாம் அப்படின்ட்டு நிறைய பேர் இருப்பாங்க. அதில் சில பேர் நம்ம கூட தினம்தோறுமே ஒட்டி உறவாட நம்ம கூடவே இருந்துட்டு நமக்கு பின்னாடி போயிட்டு நமக்கு எதிராக சில வேலைகளை செய்வாங்க. அப்படிப்பட்டவர்கள் எல்லாம் தானாகவே நம்முடைய வாழ்க்கையிலிருந்து விலக வழி செய்வார் முருகர். அதனால இந்த மந்திரத்தோட நன்மைகள் இதுதான் அப்படின்னு சொல்ல முடியாது. உங்களுக்கு வெற்றி வரும் வகையில் அனைத்து விஷயங்களையும் முருக கடவுள் பார்த்து கொள்வார். ஆனா நீங்க முழு நம்பிக்கையோட உச்சரிக்கணும். நாளை ஒரு நாள் உச்சரிப்பதோ அல்லது ஒவ்வொரு செவ்வாய்க்கிழமையிலும் உச்சரிப்பதோ அல்லது தொடர்ந்து நாற்பத்தெட்டு நாட்கள் நான் நாளையிலிருந்து ஆரம்பிக்கிறேன் அப்படின்னாலும் நீங்க ஆரம்பிக்கலாம். இதுல இன்னொரு முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நாளைக்கு வந்து தேய்பிறை அஷ்டமி. ஸோ அஷ்டமியில இதை ஆரம்பிக்கலாமா அப்படின்னு நிறைய பேர் குழப்பிப்பாங்க. அது வந்து பிரச்சனையே இல்லைங்க. நம்ம முன்னாடி சொன்ன அந்த தேங்காய் வழிபாடும் சரி, இப்போ இந்த மந்திரமும் சரி, நீங்கள் நாற்பத்தெட்டு நாட்கள் ஆரம்பிக்க போறீங்க அப்படின்னா நீங்கள் எந்தவித தயக்கமும் இல்லாமல் நாளைய தினம் இதை வந்து ஆரம்பிக்கலாம். கூடுமானவரை இதை வந்து நீங்கள் அனைவருக்கும் ஷேர் பண்ணுங்க. இப்போ நம்ம பார்க்கக்கூடியது கூடுதலான ஒரு விஷயந்தாங்க. இதற்கும் முருகனுடைய வழிபாட்டிற்கும் எந்த சம்பந்தமும் கிடையாது. எந்த ஒரு மந்திரத்தை நீங்கள் உச்சரிக்கும் பொழுதும் உங்களுடைய வலது கை இடது கையோ அல்லது ஏதாவது ஒரு கையில் இந்த முத்திரையை நீங்கள் வைக்கும் பொழுது உங்களுடைய விருப்பங்கள், நீங்கள் என்ன பிரார்த்தனை வைக்கிறீங்களோ அந்த பிரார்த்தனை வந்து நிச்சயமாக நிறைவேற்றப்படும். இது வந்து நீங்கள் மந்திரம் உச்சரிக்கும் பொழுது தான் வைக்கணும்னு அவசியம் கிடையாது. நீங்கள் தனியாக சாதாரணமாக இருக்கும்போது உங்களுடைய கைகளில், அதாவது கிராஸ் ஃபிங்கர் மெத்தட் அப்படின்னு சொல்லுவாங்க, கிராஸ் ஃபிங்கர் விஷ் மேனிஃபெஸ்டேஷன் டெக்னிக்குன்னு இதை சொல்லுவாங்க. ஆள்காட்டி விரலையும் அதுக்கப்புறம் நடுவிரலையும் ஒன்றின் மேல் ஒன்றாக வைத்து மீதி மூன்று விரலையும் இது மாதிரி வைக்கிறது. இது வந்து நம்மளுடைய விருப்பங்களை நிறை நிறைவேற்றி தரக்கூடிய மிக மிக அற்புதமான ஒரு முத்திரை. ஸோ நம்பிக்கை இருப்பவர்கள் இந்த முத்திரையை வச்சுட்டு நீங்கள் மந்திரத்தை உச்சரிக்கலாம். அப்படி இல்லைன்னா நீங்கள் அப்படியே கூட உச்சரிக்கலாம். பதிவு பிடிச்சிருந்ததுன்னா கட்டாயமாக லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாரெல்லாம் நம்ம சேனல் மெம்பர்ஸாக ஜாயின் பண்ணணுமோ தாராளமாக ஜாயின் பண்ணிக்கோங்க. Thank you for வாட்சிங். நன்றி.